அக்கா, அக்கா.
சண்மதி, அக்கா மண்டை இப்படியே இழுப்பா. பாவம் அக்கா, தப்பு.
ஏய்.
அம்முட்டி, அம்முட்டி, நீ அப்படி பண்ணாத, பாப்பா பாவம்.
சரி, விளையாடியா வர.
வசுக்குட்டி, ஒரு உம்மா கொடுத்துரு பாப்பாக்கு.
சிரிக்க வை, சிரிக்க வை இருக்கா? வசுமதி, பாப்பாவை சிரிக்க வை.
அம்மா போடுவா.
சரி, நீ சிரிக்க.
சரி, உம்மா கொடுங்க ரெண்டு பேரும்.
சிரிக்க வை பாப்பாவை.
சம்மதி, நீ பிள்ளைய அடிக்காத. சம்மதி, ஒண்ணுக்கு ஆகும்டா. இப்ப திருப்பி பண்ணுவா பாரு.
வலிக்கும்.
மெதுவாம்மா.
இப்ப அவ பண்ணுவா பாரு, இப்ப அவ பண்ணுவா.
இப்ப சம்மதி பண்ணுவா பாரு. ஐயம்மா. இப்ப சம்மதி பண்ணுவா பாரு, இப்ப சம்மதி பண்ணுவா பாரு.
இப்ப சம்மதி பண்ணுவா பாரு.
எப்பா, அப்பா, அப்பா, அக்கா தங்கச்சி கொஞ்சல் தான். ஏப்பா, அப்பா, அப்பா. உம்மா குடு அக்காக்கு. சம்மதி, உம்மா குடு அக்காக்கு.
உம்மா குடுக்கா.
கொடுத்துட்டா. ஏ. நாடில குடு. கொடுக்க மாட்டேங்கலாமா? ஒழுங்கு நாடிக்குள்ள குடு. எப்பா பாசக்காரி செல்லம்.
ஏய், இம்பா பாரு, இப்ப சம்மதி.
முடி சம்மதி தான் எடக்கு. வசுக்குட்டி அழகி, நல்ல பிள்ளை.
போதும், போதும்.
போதும்.
நக்கியாலா? அம்மை நக்குறா.
அம்முட்டி, பாப்பா என்ன பாஷை பேசியா? பாகுபலி பாஷை பேசியா? சொல்லு.
பாப்பா.
வலிக்கும்மா நெத்தியில. இவ நம்ம பண்றோம்ல இவள, அது வந்து அவளுக்கு அதே மாதிரி பண்ணியா இவ.
போதும், போதும்.
ஆனா தள்ளிப்புட்டா, தள்ளிப்புட்டா. போதும், போதும்.
போதும், போதும். பாப்பாக்கு வலிக்கும்.
விட்டுருமா பாப்பாவை, விளையாடணும், அழகா விளையாடணும் பாப்பாட்ட.
கிறுக்கு வந்துரும்.
அழகா விளையாடு, செல்லம், தங்கம் செல்லம்.
சரி.
இந்த பாரு பாப்பா எவ்வளவு அழகா விளையாடியா பாரு.
விடு, வசு, விடு, விடு, போதும், போதும், சரியா?
இந்த பாரு பாப்பா உன்னை எவ்வளவு அழகா கொஞ்சியா அம்மு.
சரி, விட்டுரு.
ஒரு உம்மா மட்டும் மெதுவா கொடு. ஒரு உம்மா மெதுவா கொடுத்துரு. ஒரு உம்மா மெதுவா கொடுத்துரு. மெதுவா ஒரு உம்மா கொடுத்துரு. தங்கம் சொல்லிரு, பட்டு சொல்லு.
சம்மதி, அக்காக்கு உம்மா கொடு.
சம்மதி கொடுப்பா பாரு இப்ப உம்மா. சம்மதி உம்மா கொடுப்பா. சம்மதி உம்மா தா கேளு.
சம்மதி உம்மா தா. சம்மதி உம்மா தா.
உம்மா தா சம்மதி பாப்பா. அக்காக்கு உம்மா கொடு. சேட்டை பண்ணாத.
போதும், போதும்.